எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் நண்பர்களே, நான் தான் வழிகாட்டும் தூரிகை. கற்றல் கற்பித்தல்ல உங்களுக்கு தேவைப்படும் உதவியை செய்ய காத்திருக்கேன். நீங்க தனி வகுப்பு ஆசிரியரா இருந்தா உங்க வகுப்புல வெவ்வேறு நிலையில இருக்கிற குழந்தைகளுக்கு என்னென்ன செயல்பாடுகளை கொடுக்கணும்னு ஒவ்வொரு நாளோட தொடக்கத்திலேயே தெளிவா சொல்லிடுவேன். அது மட்டும் இல்லாம நீங்க பல்வகுப்பு ஆசிரியரா இருந்தா ஒரு நிலை குழந்தைகளுக்கு கற்பிக்கும் போது அதே நேரத்துல மற்ற நிலை குழந்தைகளுக்கு என்ன செயல்பாட்டை செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு சில இடங்கள்ல குறிப்பிட்ட ஒரு செயல்பாட்டோட கற்றல் திறனை முழுமை அடையறதுக்கு வழிகாட்டியும் இருப்பேன். நான் உங்க கைய பிடிச்சுக்கிறேன். நீங்க என்ன உங்க கூடவே அழைச்சிக்கிட்டு போங்க. கற்றல் கற்பித்தல் சிறப்பா நடக்க நான் நிச்சயமா உங்களுக்கு உதவியா இருப்பேன்.